ஹலோ,
ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வந்து ஹாத்விக்கோட லஞ்ச் பேக் ரெசிபியில் அவல் மிக்சர் பாதாம் முந்திரி நட்ஸ் போட்டு பண்ணியிருக்கேன்.
good morning.
ஏன்னா வந்து கிறிஸ்பியாக இருக்கும், அந்த டைமில் நட்ஸையும் அவங்களுக்கு இது வழியாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான்.
ம்
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இதை போட்டுட்டு உக்காந்து இது எல்லாத்தையும் பறக்கணும்.
ம் ம் சூப்பரா.
அப்புறம் எதுக்கு என்ன இன்னைக்கு நீங்கள் இதெல்லாம் போட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது.
ம் ம்
என்னை கேட்டுட்டு போங்க, ஏன்னா எனக்கு டைம் சரியில்லை.
ஓகே.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்குக்கு protein sandwich avocado and egg போட்டு பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இன்றைக்கி ரெசிபிஸ் எல்லாமே வந்து விலாகில் ஷூட் பண்ணியாச்சு. இன்றைக்கி விலாகில் இன்றைக்கே வந்துடும். நம்ம பன்னெண்டு மணி நிறைய விலாக் போட்டுருவார்.
saranareen kutties channel.
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஹாஃப் மட்டும் வைக்கலாமான்னு யோசிக்கிறேன்.
அவனுக்கே இல்லை.
ஹாஃப் போதுமாடா? ஃபுல்லாக வச்சிடவா? வச்சிட்டுமா? அது மட்டும் போதுமா? அப்போ அதை விட இது பெருசாக இருக்குது, இதை வச்சிரு.
ஆமாம், நீ இதை வச்சேன்னு வச்சுக்க, இதை ஒரு டூ ஹவர்ஸ் சாப்பிட்டு லஞ்ச் சாப்பிடாம எதுவுமே வருவோம்.
ம் ஆ லஞ்சு சாப்பிடாம இருந்துருவான், ஹெவி ஆயிடுச்சுன்னா.
Very good idea. சாப்பிட்டு வரலன்னா இன்னைக்கு டேடி கையில் அடி தான் வாங்க போகிற.
கை கம்மி.
கை பிஸியாக இருக்குது.
ஓகே, இன்னைக்கோட லஞ்ச் பேக் ரெசிபியில் வந்து பாலக் ரவை பணியாரம், இதுவும் நான் வந்து விலாகில் ஷூட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏன் வந்து ஃபுல் மீல்ஸு லஞ்சு அந்த மாதிரி கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ஏன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா, இவன் வந்து அந்த மாதிரி ஒழுங்காக சாப்பிட்ற ஆள் கிடையாது. அதனால் ஈவினிங் வீட்டில் வச்சு ஊட்டி விட்டுறது.
ம்
வேர்க்கடலை சட்னி, இது வந்து தேங்காய் போடாமல் அரைச்ச சட்னி தான். ஸோ ஓகேடா, அது கண்டிப்பாக.
Okay okay. நீ சட்னி அரைச்சேன்னா ஒரு மாதம் ஆனால் கூட கெடாதுடா.
ஆ டெஃபினெட்லி, எக்ஸாக்ட்லி.
ம் ஏன் சொல்லு?
ஏன்
அது சட்னியே கிடையாது.
உன் லைஃப்பில் நீ இந்த மாதிரி டிஷ்லாம் சாப்பிட்டது கிடையாது.
Yes yes.
Your mom know only to cook ஒரே ஒரு குழம்பு, காரக்குழம்பு.
ம் your mom five star hotel chef no?
அந்த காரக்குழம்புக்குள்ள எல்லாமே தூக்கி போடுறது. and then Hello, நான் இப்போ சாப்பாடு
அப்போ எல்லாருமே காரக்குழம்பு, புளி சாதம், முட்டை சாதம் தான் போங்க.
ஒரு லேர்னிங் லவ் பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு பார்க்குறதுல கற்றுக்கிறதுல விருப் விரும்புவாங்க. அந்த மாதிரி நான் பண்ணுறது தான் இதெல்லாம்.
ம் நீங்கள் லவ் பண்ணுங்க, நாங்கள் உங்களை லவ் பண்ணிட்டு திரியிறோம்.